அண்ணன் ஏசி சண்முகம் அவர்கள் வள்ளல் விஜயகாந்த் ட்ரஸ்டுக்கு 5000 கிலோ அரிசி வழங்கியிருக்கிறார். அதற்கு தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக எங்களுடைய நன்றிகளை அவருக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். நான் இதை ஏன் சொல்றேன்னா, அண்ணன் ஏசி சண்முகம் வந்து இன்னைக்கு நேத்து இல்லை, பல வருஷம் கேப்டனுக்கு சிறந்த ஒரு நண்பரா சகோதரரா இருந்திருக்கார். அதே மாதிரிதான் அண்ணி லலிதா அவர்களும் கேப்டன் மேல மிகப்பெரிய அவங்க ஒரு பாசம் வச்சிருந்தாங்க. அண்ணன் வந்து இப்போ சொல்வார் என்கிட்ட அடிக்கடி, ஆகஸ்ட் 25 கேப்டன் பிறந்த நாள், செப்டம்பர் 25 அண்ணனுடைய பிறந்த நாள். அதுலயே அவங்க ரெண்டு பேருக்கும் ஒற்றுமை இருக்கு. அண்ணன் வந்து எம்பி கேண்டிடேட்டா வேலூர் பாராளுமன்ற தொகுதிக்கு நிற்கும் போது கேப்டனும் நானும் நேரடியாக சென்று அவருக்காக வந்து பல்வேறு இடங்களிலே தேர்தல் பிரச்சாரம் செய்திருக்கிறோம். அது வேட்பாளர் என்ற முறைக்கு அப்பாற்பட்டு ஒரு சகோதரருக்காக நாங்க உழைத்ததாக தான் அன்னைக்கு நினைச்சோம். அண்ணா இப்ப சொல்லும்போது கேப்டன் தன் உயிரை பணைய வச்சு வந்து தனக்காக பிரச்சாரம் செய்தார்னு சொன்னாங்க. அன்றைக்கு மட்டும் குடியாத்தத்துல கூடின கூட்டணத்தை பார்த்தாலே அண்ணன் வந்து அன்னைக்கே வெற்றி வேட்பாளர். இதுதான் உண்மைங்க. இன்னைக்கு வந்து ஓட்டு திருட்டு நடக்குது, துஷ்பிரயோகம் நடக்குது என்றெல்லாம் பல்வேறு கருத்துக்கள் நிலவுகின்ற இந்த நேரத்துல அண்ணன் வந்து 19, அதாவது 2019 வெற்றி வேட்பாளராக வந்திருக்க வேண்டியவர். ஆனா வெறும் 7000 ஓட்டுல அவர் தோல்வி உற்றதாக அறிவிச்சாங்க. அதேதான் விஜய் பிரபாகருக்கும் நடந்தது விருதுநகர் தொகுதியில. அண்ணன் வந்து அந்த தோல்வியை ஏற்றுக்கவே முடியல அப்படின்னு சொல்லி அண்ணன் கேஸ் ஃபைல் பண்ணார். விஜய் பிரபாகருக்கும் நம்ம அதுதான் பண்ணியிருக்கோம். ஏன்னா கண்கூடா தெரிகிறது மக்களுடைய வெள்ளம், அந்த ஆரவாரம். கண்டிப்பாக அண்ணன் வந்து வெற்றி வேட்பாளர் என்று அனைவராலும் கணிக்கப்பட்ட ஒரு விஷயம். இன்னைக்கு வந்து அவர் இங்க அரிசி கொடுத்திருக்காரு அப்படின்னா அது ஒரு பெரிய, அவரு வந்து இது மட்டும் கிடையாது, இது மாதிரி பல்வேறு திட்டங்களை அவர் தொகுதி முழுக்க செஞ்சிருக்கார். வேலூர் மாவட்டம் முழுக்க எத்தனையோ பேருக்கு வந்து மருத்துவ உதவி. ஏன்னா அவங்க வந்து யூனிவர்சிட்டி, மெடிக்கல் யூனிவர்சிட்டி அவருக்கு இருக்கிறதுனால தங்களுடைய டாக்டர்ஸ், செவிலியர்கள், உதவியாளர்கள் எல்லாரும் மூலம் எல்லா கிராமம் கிராமமா வந்து மெடிக்கல் கேம்ப் நடத்தி எத்தனையோ ஏழைகளுக்கு பல்வேறு விதமாக அவர் உதவிகள் செஞ்சிருக்கார். உண்மையா பார்க்கணும்னா வேலூர் தொகுதியினுடைய வெற்றி வேட்பாளர் அண்ணன் தான், ஏசிஎஸ் அண்ணன் தான். ஆனா நிச்சயமாக அண்ணனுக்கு கடவுள் அருளால அடுத்த தேர்தலில் நிச்சயம் வெற்றி பெறுவார் என்பதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை. அதுதான் நான் வந்து இந்த நேரத்துல நான் வந்து அதை சொல்லணும்னு கடமைப்பட்டிருக்கேன். இந்த அரிசி வழங்கும் விழா வந்து சற்றேறக்குறைய ஒரு 3 மாதமாகவே அண்ணனும் அண்ணியும் என்கிட்ட பேசிட்டு இருந்தாங்க. நீங்க எப்ப வேணாலும் வந்து கொடுங்க, இது உங்க கோயில் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அந்த வகையில எம்ஜிஆர் யூனிவர்சிட்டியில, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் யூனிவர்சிட்டியில புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்களுக்கு அவர்கள் கொடுத்திருக்கிற இந்த அன்னதானத்திற்காக அவர் வழங்கி இருக்கிற இந்த அரிசி நிச்சயம் ஒவ்வொரு ஏழையினுடைய வயிற்றையும் நிறக்கும் போது அந்த புண்ணியம் பூரா அண்ணனுக்கும் அவங்க குடும்பத்தாருக்கும் அந்த யூனிவர்சிட்டியில பணிபுரியறவங்களுக்கு சேரும் என்பதுல மாற்று கருத்து கிடையாது. அதனால வருஷந்தோறும் அண்ணன் தரேன்னு சொல்லியிருக்காங்க. எங்களுடைய நன்றிகளை இந்த நேரத்துல அண்ணனுக்கும் தெரிவிச்சுக்கிறோம். அது மட்டும் இல்லை, இன்னைக்கு பார்த்தோம்னா கட்சி மற்ற எல்லாத்துக்கும் மீறி அண்ணன் குடும்பமும் எங்க குடும்பமும் ரொம்ப ஆண்டு காலமாக நட்பு ரீதியாக பழகக்கூடிய ஒரு குடும்பம். எனவே அண்ணனுக்கு செப்டம்பர் 25 பிறந்த நாள் அன்னைக்கு தான் வந்து கொடுக்கணும்னு சொன்னாங்க. பட் அவருக்கு நிறைய அன்னைக்கு வந்து வேலை இருந்ததுனால இப்ப தீபாவளிக்கு கொடுத்துருக்காரு. அண்ணனுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்களை பிலேட்டட் விஷஸ் சொன்னாலும் அவர் 100 வருஷம் நல்லா இருந்து அவர் செய்கின்ற பணிகள் அனைவருக்கும் மக்களுக்கும் ஏழைகளுக்கும் போய் சேரணும்னு சொல்லி தேமுதிக சார்பாக அவரை நாங்கள் வாழ்த்துகிறோம். எம்ஜிஆர் யூனிவர்சிட்டியினுடைய இந்த பணிகள் மேலும் மேலும் தொடர வேண்டும் என்றும் இந்த நேரத்தில் எங்களுடைய வாழ்த்துக்களை அண்ணனுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். எங்க அம்மா அவங்க வந்து 85 வயசுல வயது மூப்பின் காரணமாக மறைந்தார். அதுக்காக எங்களுடைய ப்ரோக்ராமை நாங்கள் வந்து இப்போ தள்ளி வச்சிருக்கோம். அதனால ப்ரெஸ் கிட்ட நான் சொல்றது ஒரே ஒரு விஷயம்தான். இப்போ மீண்டும் நீங்க எத்தனை கேள்வி கேட்டாலும் யாருடன் கூட்டணி இருக்கின்றதை பத்தி நீங்க கேட்டா என்னுடைய ஒரே பதில், தேசிய முற்போக்கு திராவிட கழகம் எங்களுடைய நிலைப்பாடை ஜனவரி 9ஆம் தேதி கடலூரில் நடக்கின்ற மாநாட்டில் அறிவிப்போம். அது வரைக்கும் கட்சியினுடைய வளர்ச்சியும் மக்கள் சந்திப்பும் அனைத்து தொகுதிகளுக்கும் எங்களுடைய பயணம் தொடரும் என்பதை இந்த நேரத்துல நான் தெரிவிச்சுக்கிறேன். எனவே கூட்டணி பற்றி இல்லாமல் வேற ஏதாவது கொஸ்டின் இருந்தா நீங்க கேளுங்க.
நேற்று இபிஎஸ் அவர்கள் வந்து ஒரு அல்வா பாக்கெட் கொடுத்துட்டு ஒரு உருட்டுக்கடை அல்வா அப்படின்னு அசம்பிளியில் அவங்க கேட்ட எதுவுமே நிறைவேறல அப்படிங்கிறதுக்காக ஒரு அந்த பாக்கெட்
இல்லை, இதெல்லாம் வந்து இன்னைக்கு நேத்தா நம்ம பார்க்கணும். யூஸ்வலா அரசியல்ல நடக்கிற ஒரு விஷயம் தாங்க. ஏதாவது ஒரு வேர்ப் மாதிரி போட்டு ஒரு வார்த்தையை போட்டு எதிர்கட்சிகள் ஆளுங்கட்சியை விமர்சிப்பதும் ஆளுங்கட்சி அதற்கு பதிலடி கொடுப்பதும் இன்று நேற்றல்ல, அரசியல் தொடங்கின காலத்துல இருந்து இது நடக்கிற ஒரு விஷயம். அதற்கு திமுகவும் அவங்க பதில் கொடுத்திருக்காங்க. எனவே இங்க நடக்கிற எல்லா விஷயமுமே அரசியல் என்ற ஒத்தை வார்த்தையின் பின்னாடி நடக்கிறது தானே ஒழிய அதை மீறி இங்க எதுவுமே இல்லைங்க. ஒவ்வொரு நகர்வும் ஒவ்வொரு சொல்லும் ஒவ்வொரு செயலும் அதற்கு பின்னால் only one thing is that, that is politics. அரசியல் மட்டும்தான் இருக்கு.
திருப்பி திருப்பி திமுக வந்து இந்த திருச்சி விவகாரம் வந்து மத்திய விவகாரம் அப்படிங்கிற திருப்பி வந்து ரெக்டிஃபை பண்ணணும் அப்படின்னு கேட்கிறாங்க. எப்படி?
இல்ல, கச்சத்தீவை மீட்டெடுக்க வேண்டும் என்பதில் யாருக்குமே மாற்று கருத்து கிடையாது. இன்னைக்கு தமிழக மீனவ மக்களை நாம் காப்பாற்ற முடியும், காப்பாற்ற வேண்டிய ஒரு கட்டாயத்துல இருக்கிறோம்னா அதற்கு ஒரே தீர்வு கச்சத்தீவை மீட்டெடுப்பதுதான். நம்ம வேற என்ன செஞ்சாலும் அதற்கு தீர்வு கிடைக்காது. இது கேப்டன் காலத்துல இருந்தே சொல்லிக்கிட்டு இருக்கிற ஒரு விஷயம். பல்வேறு முறையான ஆர்ப்பாட்டங்கள், போராட்டங்கள், உண்ணாவிரதங்கள் மீனவர்களுக்காக எல்லாருமே பண்ணியிருக்கோம். அதுவும் ஒரு அரசியலாக தான் ஓடிட்டு இருக்கு. நான் என்ன சொல்றேன், சென்ட்ரல் கவர்மெண்ட்டை மட்டும் நம்ம சொல்றோம், இது யார் விட்டு கொடுத்தது அப்படிங்கிறப்போ ஏற்கனவே இருந்து திமுகவும் காங்கிரஸ் தான் விட்டு கொடுத்தது என்ற ஒரு நிலைப்பாடு இருக்கு. இப்போ ஆட்சியில இருக்கிறவங்க தான் அது சரி செய்யணுன்றாங்க. இரண்டு நாட்டினுடைய பிரச்சனை நிச்சயமாக இது வந்து ஒரு வார்த்தையில சொல்ல முடியாது. இது வந்து யுனைடெட் நேஷன்ல வந்து சொல்லி ஒரு நாட்டுக்கும் நாட்டுக்கும் இருக்கிற பிரச்சனையை வந்து யூஎன்ல முடிவு பண்ணி அதை வந்து ஒரு தீர்வு கண்டு அது மாதிரி கொண்டு வந்தாதான் அது முடியும், சாத்தியமாகும். இன்னைக்கு கூட பாரத பிரதமர் அவர்கள் இலங்கையுடைய பிரதமரோட சந்தித்து பேசியிருக்கிறார். நமது மீனவர்களை பற்றியும் நமது மீனவ மக்களுக்கு நடக்கின்ற கொடுமைகளையும் இன்னைக்கு வந்து அவங்க ரெண்டு பேரும் பேசியிருக்காங்க. எல்லாருடைய எதிர்பார்ப்பும் வெகு விரைவில் மீனவ மக்களுக்கு நடக்கின்ற இந்த பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைத்து வெகு விரைவில் கச்சத்தீவை மீட்டெடுத்து தமிழக மீனவர்களும் இலங்கை வாழ் மீனவர்களும் நல்லபடியா இருக்கணும்ன்றதுதான் எல்லாருடைய கருத்து. அந்த நாள் வெகு தொலைவில் இல்லை, நிச்சயம் நடக்கும் என்று நம்ம நம்புவோம்.
இப்போ வந்து மத்திய நிதியமைச்சர் அவர்கள் வந்து விளக்கம் கொடுக்குறாரு. நிறைய நிறுவனங்கள் இருக்காங்க இந்த அதுல ஒரு நிறுவனம் கண்டிப்பா மத்திய இந்த விளக்கம்.
அதாங்க, இப்ப ஒரு நிறுவனம் அவங்க கருத்தை சொல்றாங்க, ஆளும் கட்சியில இருக்கிற அமைச்சர் வந்து அவர் கருத்தை சொல்றாங்க. உண்மையில் அங்க என்ன நடக்குது என்பது பொதுமக்களுக்கும் அனைவருக்கும் அவங்க தெளிவுபடுத்த வேண்டியது அரசாங்கத்தினுடைய கடமை. அதனாலதான் எல்லாரும் கேட்கறது ஒரு வெள்ளை அறிக்கை கொடுங்க. நீங்க வெளிநாட்டுக்கு போனீங்க, ஒப்பந்தம் கையெழுத்தாச்சுன்னீங்க, எத்தனை தொழில்களை கொண்டு வந்தீங்க, எத்தனை இண்டஸ்ட்ரீஸ் வந்துச்சு, எத்தனை இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு என்பதை ஒரு வெள்ளை அறிக்கையை கொடுங்கன்னு இன்னைக்கு எல்லா கட்சியும் கேட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. அப்படி ஒரு டிரான்ஸ்பரண்டா ஒரு வெள்ளை அறிக்கை கொடுக்கும் பொழுது அதில் இருக்கின்ற உண்மையா என்ன, யதார்த்தம் என்ன என்பது மக்களுக்கும் அது புரிய வரும். இது அரசு செய்யணும்னு கேட்டுக்கிறேன். அதே மாதிரி இன்னைக்கு எனக்கு ஒரு விஷயம் என் மனசு ரொம்ப நோக்கடிச்ச விஷயம் உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும்னு நினைக்கிறேன். இப்ப தீபாவளி வந்தாலே மழை எப்பவுமே நமக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம். இன்னைக்கு வங்கக்கடல்லையும் அரபிக்கடல்லையும் நிறைய புயல் வந்து உருவாகி கொண்டு இருக்கிறது. இன்னைக்கு நம்ம பார்க்கிறோம் டெல்டா பகுதி முழுக்க நெல் அறுவடை செய்து எங்க பார்த்தாலும் குவியல் குவியலாக நெல்லை வந்து குவிச்சிருக்காங்க.
அது வந்து இன்னைக்கு பெய்யுற ஒரு மழையில அது வந்து பாதுகாக்க கூட முடியாத ஒரு நிலைமையில இன்னைக்கு நம்ம தமிழ்நாடு இருக்குதுன்னா எனக்கு உண்மையிலேயே இது ரொம்ப ரொம்ப எனக்கு வலியை கொடுத்து. இப்ப இங்க வரும்போது அந்த விஷுவல் தான் பார்த்துட்டு வந்து அது என் மைண்ட்ல தான் இருக்கு. ஸோ ஒரு விவசாயி ஒரு நெல்மணியை பயிரிட்டதுல இருந்து அது விளைந்து அந்த நெல் கதிர் ஒன்னொன்னு போய் சேர வேண்டிய இடத்துல சேரும் வரை அவங்க உயிரை பணைய வச்சுதான் இன்னைக்கு விவசாயிகள் போராடுறாங்க. ஆனா இன்னைக்கு அவங்க உழைப்பு வீணாக ரோட்ல கொட்டப்பட்டு எல்லாம் முளை வந்து வீணாகக்கூடிய நிலைமையில இன்னைக்கு லட்சக்கணக்கான டன் வந்து நெல் கதிர்கள் வந்து வீணாகிறத நிச்சயம் ஏத்துக்க முடியாது. ஏன்னா இன்னைக்கு அரிசி தான் கொடுக்குறாங்க அண்ணன். இது வந்து கேப்டன் என்னைக்குமே சொல்றது, தன்னை தேடி வருபவர்கள் வயிறார உணவு அருந்தி போகணும், யாரும் பசியோட போகக்கூடாது. இதைத்தான் வள்ளலார்னு சொன்னார். என்ன சொன்னார்? வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன்னு சொன்னார் வள்ளலார். தன்னை தேடி வருபவர்களுக்கு உணவளியுங்கள் என்று சொன்னார். பாரதியார் என்ன சொன்னார்? தனி ஒரு மனிதனுக்கு உணவில்லை என்னை இந்த ஜெகத்தினை அழிப்போம்னு சொன்னார். ஸோ அந்த உணவு, இந்த நெல் என்ன நம்ம உணவு, ஏன் அதை பாதுகாக்க ஒரு கிடங்கு நம்மளால தமிழ்நாடு அரசு ஏன் உருவாக்க முடியல? இத்தனை ஆண்டு காலம் ஆச்சு சுதந்திரம் வாங்கி. ஒரு பயிர் நெல்லை பாதுகாப்பா வைக்கிறதுக்கு கூட ஒரு குடோன்ஸோ ஒரு ஷெட்டோ ஒரு பாதுகாக்கப்பட்ட ஒரு இடமோ இன்னைக்கு வரைக்கும் நம்ம அமைக்கலைன்னா, அப்ப நம்ம டெல்டாக்காரன், நானும் டெல்டாக்காரன் தான் அப்படின்னு சொல்லிக்கே பெருமைப்படுற அங்க என்ன இருக்கு? இன்னைக்கு ஒரு குழந்தைய பெற்று எடுத்து வளர்க்கின்ற அந்த தாய்க்கு தான் தெரியும் அந்த குழந்தையின் அருமை. அது மாதிரி அந்த நெல் கதிரை பயிரிட்டதுல இருந்து அது விளை நெல்லா பார்த்து அது கொண்டு போய் சேர்த்து அதன் மூலம் தான் செலவு பண்ண காசு வாங்குற வரைக்கும் ஒரு குழந்தை மாதிரி தான் ஒவ்வொரு விவசாயியும் பாடுபட்டு வளர்க்குறாங்க. ஆனா இன்னைக்கு அந்த நெற்கதிர்கள் எல்லாம் வீணாக முளை விட்டு யாருக்கும் பயனளிக்காத லட்சக்கணக்கான டன் நெல்லு பயனாகுது. இது எந்த வகையில் நியாயம்? நிச்சயமாக தமிழக அரசு உடனடியாக இதற்கு ஒரு நடவடிக்கை எடுத்து தீர்வு கண்டு நெற்கதிர்களும் சரி விவசாய பொருட்களுக்கும் உரிய விலை கொடுக்கப்பட்டு விவசாயிகளை காக்க வேண்டியது தமிழக அரசின் கடமை என்பதை இந்த நாள்ல தீபாவளிக்கு ஒரு நாள் பிஃபோர் இதை வந்து நான் என்னுடைய மெசேஜை சொல்லணும்னு நினைக்கிறேன். உடனடியாக அண்ணன் ஸ்டாலின் அவர்கள், முதலமைச்சர் அவர்கள் இதை கவனத்துல கொண்டு, நீங்க டெல்டாக்காரர் தான், நீங்களும் டெல்டா பகுதியிலிருந்து வந்தவர் தான் அப்படின்னா அந்த விவசாயிகளை காக்க வேண்டியது உங்கள் கடமை அப்படின்றதை இந்த நேரத்தை சொல்ல விரும்புறேன். ஓகே, அது உண்டுங்க. இப்ப இது வந்து கல்யாண மண்டபம் உங்களுக்கு தெரியும். ஆண்டாள் அழகர் கல்யாண மண்டபமா இருந்த காலத்துல இருந்து இப்ப அது இடிக்கப்பட்டு ஆபீஸா மாறினதுல இருந்து இந்த ஹால் எப்பொழுதுமே ஏழைகளுக்கு, வறுமையில் வாடுபவர்களுக்கு, இந்த மாதிரி மழை வெள்ளத்துல பாதிக்கப்பட்டவர்களுக்கு, இன்னைக்கு வந்து நம்மளுடைய ஆசிரியர் பெருமக்கள் ஆர்ப்பாட்டம் போராட்டம் நடத்தி அவங்க வந்து தெருவுல உட்கார்ந்து அவங்களுக்கு தங்கறதுக்கு இடம் இல்லாத பொழுது எல்லா இடத்திலும் இந்த ஹால் அவங்க மக்களுக்காக கொடுக்கப்பட்ட ஒரு விஷயம். எப்ப வேணாலும் உண்மையிலே பாதிக்கப்பட்ட மக்கள் இந்த ஹாலை பயன்படுத்திக்கலாம். இங்க வந்து அவங்களுக்கு உணவு அளிப்போம், தங்கிக்கலாம் என்ற நிலையை இன்னைக்கு இல்ல, மண்டபம் ஆரம்பிச்ச காலத்துல இருந்து நம்ம பண்ணிட்டு தான் இருக்கோம். இன்னைக்கு வந்து உணவு அளிக்கிறோம். இந்த ஹால் பாதிக்கப்பட்ட யார் வேணாலும் நிச்சயம் எப்ப வேணாலும் பயன்படுத்திக்கலாம் என்பதை நாங்க சொல்லியிருக்கோம். இப்ப மழை வெள்ளம் போயிட்டு இருக்கு, அதனால இன்னைக்கு ஆர்ப்பாட்டம் போராட்டம் நடத்துகின்ற ஆசிரியர் பெருமக்களாகட்டும், செவிலியர்களாகட்டும், அதே மாதிரி மக்கள் நல பணியாளர்களாகட்டும், யாராக இருந்தாலும் அவங்க தங்க இடம் இல்லைங்கிறப்போ இங்க நம்ம ஆபீஸை யூஸ் பண்றதை ஒரு வழக்கமா வச்சிருக்கோம். இது தேமுதிக அலுவலகம் தவிர வேற எங்குமே நடக்காத ஒரு விஷயம். ஏன்னா நான் எப்பவுமே உங்ககிட்ட எல்லார்ட்டையும் சொல்றேன், கேப்டன் என்பவர் எங்க குடும்ப சொத்தோ எங்க கட்சி சொத்தோ இல்லை, அவர் மக்கள் சொத்து, அவர் மக்கள் தலைவர். அது மாதிரி அவருடைய ப்ராப்பர்ட்டியும் என்னைக்குமே மக்களுக்கானதான். அண்ணன் கூட இப்போ கேப்டன் ஆலயத்துக்குள்ள போறப்ப சொன்னாரு, இது மண்டபமாக கல்யாண மண்டபத்துக்காக இந்த இடத்த வாங்குனீங்க, ஆனா இன்னைக்கு கேப்டன் ஆலயமாகவே உருவாகி இன்னைக்கு உலக அளவுல இன்னைக்கு வந்து பெயர் பெற்றிருக்கிறதுன்னா இது கேப்டனுக்கு கிடைச்ச புகழ் அப்படின்னு சொன்னார். அதனாலதான் நான் சொல்றேன், கேப்டன் வந்து மக்கள் சொத்து, அவருடைய சொத்து நிச்சயம் மக்களுக்கு எப்ப தேவையோ நாங்கள் வந்து அவங்களுக்கு தர தயாரா இருக்கோம். அதே மாதிரிதான் ஆண்டாள் அழகர் கல்லூரியுமே எப்படி நம்ம வந்து பாதிக்கப்பட்ட போது கொரோனா வந்து மருத்துவர்களை புதைக்க கூட இடம் இல்லாதப்போ நீங்க வந்து கல்லூரி இடத்தை பயன்படுத்திக்கங்கன்னு சொன்ன முதல் ஆள் கேப்டன் தான். அதனால மக்கள் வேற கட்சி வேற நாங்க என்னைக்கும் பார்க்கல. இந்த கட்சி ஆரம்பிக்கப்பட்டதே மக்களுக்காக. அதனால நிச்சயம் இது மக்களுக்கான கட்சி என்பதை நான் தெளிவாக பதிய வைக்கிறேன். நன்றி, நன்றி.
அவர் வந்து அதை தடுத்திருக்கலாம். அந்த இடத்துல
இல்ல நானும் அதெல்லாம் விஷுவல் பார்த்தேன். தாக்கப்பட்டவர் ஒரு வக்கீல் தான். இல்லம்மா, அது லாயர் தான் இன்னைக்கு தாக்கப்பட்டிருக்காருங்க. சட்டம் ஒரு இருட்டறை என்பதற்கு அப்பாற்பட்டு சட்டம் அனைவருக்கும் சமமாக நடக்கணும்னு தான் நான் கேட்டுக்கிறேன். உண்மையில் தப்பு செஞ்சிருந்தா அது யாராக இருந்தாலும் தண்டனைக்கு உட்பட்டவர்கள் தான். அது தமிழக அரசும் நீதி அரசர்களும் தான் அதை செய்யணும். இப்ப அந்த வழக்கு நிலுவையில் இருப்பதால் அதை பத்தி நம்ம ரொம்ப சொல்ல முடியாது. பட் அந்த ஜஸ்டிஸ் வந்து எல்லாருக்கும் சமமா கிடைக்கணுன்றதுல மாற்று கருத்து கிடையாது. நன்றி, நன்றி, வணக்கம்.